வெந்தய தண்ணீரை நம்ம தொடர்ந்து குடித்து வரும் பொழுது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குது. இதுல முக்கியமா இது ஹார்மோனை சமநிலைப்படுத்துது. நம்ம உடல்ல ஹார்மோன் சமநிலை இல்லாம இருந்தா அது உடல் சோர்வு, தூக்க பிரச்சனைகள், மனநிலையில் மாற்றங்கள், உடல் எடையில மாற்றங்கள், இப்படி பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வெந்தய தண்ணீரை தொடர்ந்து நம்ம குடித்து வரும் பொழுது உடல்ல ஹார்மோன்கள் சமநிலைப்படுத்தப்பட்டு இந்த பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். வெந்தய விதை தண்ணீர் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதில் இருக்கக்கூடிய டயோஸ்ஜெனின் எனப்படும் மூலப்பொருளானது உடல்ல கொழுப்புகளை நிர்வகிக்க உதவுது. இதில் இருக்கக்கூடிய பாலிஃபினால்கள் மற்றும் பிளேவனாய்டுகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடுது. மேலும் ஃப்ரீ ராடிக்கல்களால் ஏற்படக்கூடிய சேதத்தை குறைக்குது. நாள்பட்ட நோய்களின் அபாயத்தையும் குறைக்குது. இதய நோயின் அபாயத்தையும் குறைக்குது. வெந்தய தண்ணீர் செரிமானத்தை மேம்படுத்துது. தொடர்ந்து வெந்தய தண்ணீரை குடித்து வரும் பொழுது மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்குது. அமிலத்தன்மை மற்றும் வீக்கம் போன்ற செரிமான பிரச்சனைகளையும் குறைத்து செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வெந்தய தண்ணீரை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது இரத்த சர்க்கரையின் அளவு கட்டுப்படுது. இது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துவதன் மூலமா நீரிழிவு நோயையும் நிர்வகிக்க உதவுது. உடல் எடையை குறைக்கவும் வெந்தய தண்ணீர் உதவுது. வெந்தய தண்ணீர்ல நார்ச்சத்து அதிகம் நிறைந்துள்ளது. இது பசியை குறைக்குது. மேலும் இது ஒட்டுமொத்த குளுக்கோஸ் வளர்சிதை மாற்றத்தையும் மேம்படுத்த உதவுது.